Welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் பிக் பஜார் ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற கட் பீஸ் சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். நீங்க தெரியலனா கூட பிக் பஜார் ஸ்ட்ரீட்ல வந்து CPC எங்க இருக்குன்னு கேட்டா தெரியாத ஆளே இல்லைங்க. அவ்வளோ ஃபேமஸான ஷாப். அது மட்டும் இல்ல, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஷாப் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் என்னோட காலேஜ் டைம்ஸ்ல நானே இந்த ஷாப்க்கு அடிக்கடி வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னா பாருங்களேன். இது ஒரு மெட்டீரியல் கலெக்ஷன் உள்ள ஒரு பெரிய ஷாப்புங்க. இங்க பாத்தீங்கன்னா வெறும் மெட்டீரியல்ஸ்க்கு மட்டுமே ஒரு 5 to 6 rooms வச்சிருக்காங்க. ஃபுல்லா மெட்டீரியல்ஸ், விதவிதமான மெட்டீரியல்ஸ். இப்போ ஒரு காட்டன் எடுத்தீங்கன்னா காட்டனுக்கு மட்டுமே ஒரு ஃபுல் ரூம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆர்கென்சான்னு எடுத்தீங்கன்னா ஆர்கென்சாக்கு மட்டுமே, பார்ட்டி வேர்னு எடுத்தா பார்ட்டி வேருக்கு மட்டுமே. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் அப்படியே காட்டலான்னு தான் காமிச்சிட்டு இருக்கேன். அவ்வளோ பெரிய ஒரு ஷாப்புங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு வெறும் 85 ரூபாலேருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. நான் எல்லாமே காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, டைரக்ட் விசிட் மட்டும் தாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு டெய்லராக இருக்கீங்க, ஒரு ஃபேஷன் டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா நிஜமா சொல்கிறேன், இந்த ஷாப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். இங்கே இல்லாத மெட்டீரியலே கிடையாது. நீங்களே பாருங்க இவ்வளோ இருக்குன்னு அப்படியே குமிஞ்சிருக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும். அதுவும் எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெகுலர் கஸ்டமராகவே மாறிடுவீங்க. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஷாப்புங்க. ரொம்ப வருஷமா இருக்கு. பட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கும். அப்படியே அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்தந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
இதெல்லாம் காட்டன் மெட்டீரியல் 110 ருபீஸ் வருதா?
ஆமாம், இது 110 எல்லாமே.
இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம்
இது ஃபுல்லாக 110 ஒரு மீட்டர்.
எல்லாமே 110 தானா?
ஆமாம், Pure cotton.
ஓ சரி, சில இது மட்டும் எனக்கு எடுத்து காட்டு. இது எல்லாமே 110 அப்பா?
ஆமாம், இது 110 இல்லை. இங்க பாருங்க, இது பாருங்க,
இது 110ஆ? சூப்பரா இருக்கு.
பர்பிள் கலர்.
இது 110 இல்லையா? ஸோ இந்த ரூம்ல இருக்கிறது எல்லாமே ஆல்மோஸ்ட் 110 தான் போல. இது 110ஆ? சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எப்படி சுடிதார் நைட்டிஸ் ரெண்டுமே ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரெண்டு மீட்டர்.
ரெண்டுமே ஸ்டிச் பண்ணிக்கலாம்ல காட்டன்.
இதில்
ஸோ இது அப்படிதான் இல்லையா? சூப்பரா இருக்கு. 110 110 தான் ஸ்டார்டிங் ப்ரைஸா?
ஆமாம், இல்லை 110 இல்லை, இது 80 ருபீஸ்ல ஸ்டார்டிங் இருக்கு.
ஓ, 80லே ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
ஓகே. ஸோ இதெல்லாம் இந்த பிளெயின் கலெக்ஷன்லாம் லினன் மெட்டீரியல்.
இதில் லிலன் மீட்டர்.
இதெல்லாம் எவ்வளவு வருது?
இதில் ஒரு 150 வரும். லிலன் பியூர் லிலன்.
150 வருதா? பியூர் லினன் மெட்டீரியல். நிறைய கலர்ஸ்ல இருக்கு. நல்ல ஒரு ஷைனிங் இருக்கும் போல இருக்கு. சூப்பரா இருக்கு. ஸோ 3 பீஸ் செட் கலெக்ஷன் வச்சிருக்கீங்க போல இருக்கு இல்லையா? அதுல 2-3 பீஸ் எடுத்து பார்க்கலாமா? இதெல்லாமே 110 தானா? ஸோ இங்க இருக்கிறதெல்லாம்
இங்கே இருக்கிறது 110.
110. சூப்பரா இருக்கு. 110க்கு நல்லா இருக்கு. சார் இந்த செட் கலெக்ஷன் பார்க்கலாமா? அது காட்டு.
ஓ, செட் கலெக்ஷன்ல எவ்வளவு வருது? எவ்வளவு வந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் சொல்லிடு.
ஸ்டார்டிங் ரேட்னா 490.
490 set, 3 piece set collection இல்லையா? பேண்ட், துப்பட்டா, டாப் மூணுமே இருக்கும். Okay, super. வேற ஏதாவது கலர்ஸ்? நல்லா இருக்கு. ஃபுல்லுமே துப்பட்டாவும் காட்டனா, அது என்ன ஆர்கன்ஸாவா?
ஆர்கன்ஸா இருக்கு, காட்டன் இருக்கு, எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குது. சூப்பர். ஸோ இதெல்லாம் வந்து காட்டன் இல்லையா?
Cotton Cotton இந்த மாதிரி வரும்.
super. ஓ, ஃபுல் செட் இது.
ஆமாம்.
ஓகே. இது என்ன ஃபுல் செட்னா இப்படி ஒரே பீஸா கொடுக்குறீங்க எப்படி?
எப்படின்னா
ஓ, ஓகே ஓகே, உள்ள இருக்கு Shawl.
இது shawl.
Okay okay fine.
Shawl இது கீழே இருக்கு.
Full காட்டனா இந்த மாதிரி இருக்குமா?
ஆமாம், இது பேண்ட்டு, ஷால், இது டாப்.
ஓ, பேண்ட். ஓகே ஓகே, ஷாலும் பேண்ட்டும் ஒரே மாதிரி வரும். மேல டாப் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு? ஃபுல் காட்டன்னா எவ்வளவு வரும்?
இதில் ஃபுல் காட்டன்னா 750 வரும்.
750 வரும். இந்த ஆர்கன்ஸா மிக்ஸ் துப்பட்டா வந்ததுன்னா 450 வருமா?
450, 490 இந்த மாதிரி வரும்.
450, 490, 500 ரேஞ்சில் வரும் இல்லையா?
ஆ, டூ பீஸ் செட் இருக்கு.
சூப்பர். அது எப்படி 2 பிளஸ்னா அது என்னது?
Two piece top top.
2 piece. Okay okay, top ரெண்டு டாப் இருக்கும்.
ஒரு ஷால், ஒரு டாப். டாப் சைடு
ஓகே, ஆஹா, ஓகே ஓகே, நல்லா இருக்கே.
இந்த டாப்.
ஓ, ஆர்கன்ஸா துப்பட்டா இல்லையா? ஆர்கன்ஸா ஆர்கன்ஸா கூட இல்ல, ஒரு மாதிரி மணிப்பூரி காட்டன் மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு. ஓகே. ஸோ இது வந்து பாட்டம், இது பாத்தீங்க அப்படின்னா டாப் வரும், இது வந்து துப்பட்டா வரும்.
எல்லாமே
ஸோ டாப் அண்ட் துப்பட்டா ரெண்டும் சேர்த்து ரெண்டு பீஸ் நீங்க வாங்கும்போது 690க்கு வாங்கலாம்.
காட்டன் மெட்டீரியல் இங்கே இருக்கு.
ஸோ ஜஸ்ட் 2 பீஸ் மட்டும் நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்து வச்சிருக்கேன், ஒரு சாம்பிள் பீஸாக எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது ரெண்டும், இது பாருங்க, இது ரெண்டும் பாருங்க. இது வந்து நீங்க ரெண்டு பீஸ் வாங்கும்போது இப்படி இந்த மாதிரி டபுள் பீஸ் நீங்க வாங்கும்போது இது வந்து 690க்கு வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி
Top and dupatta, top and dupatta இருக்கும், பேண்ட் இருக்காது. ஸோ பேண்ட் வந்து நம்ம லெகின்ஸ் ஏதாவது வச்சு நம்ம இல்லை நம்மகிட்ட இருக்கிறத வச்சு மேட்ச் பண்ணலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட இவங்ககிட்ட வச்சிருக்காங்க. இதுல நிறைய கலர்ஸும் அவைலபிள். ஸோ இங்க இருக்கிற பீசஸ், இங்க இருக்கிற பீசஸ் அப்பா, இங்க இருக்கிற பீசஸ் எல்லாமே அதே தான்.
ஆமாக்கா, இதில் ஃபுல்லாக டூ பீசஸ், த்ரீ பீசஸ்.
இதெல்லாம் 3 பீசஸ் இல்லையா? ஸோ இதெல்லாம் 2 பீசஸா?
இது டூ பீசஸ்.
ஓகேப்பா. ஓகே. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே ஆல்மோஸ்ட் இந்த ரூம்ல இருக்கிறதுல 110 கலெக்ஷன். ஓகே.
அடுத்தது நம்ம வந்திருக்கிறது organza, silk fabric, crepe, georgette இந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு டோட்டலாகவே ஆர்கன்ஸா. ஆர்கன்ஸான்னு எடுத்தீங்கன்னா அதுலேயே பல வெரைட்டிஸ் இருக்குங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அப்பப்போ சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ். அதுவும் ஸ்டார்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்து கொடுக்குறாங்க. அதுவுமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் வந்து நீங்களாக வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ட்ரெஸ் தைக்கணும், நீங்கள் ஒரு Tailor-ஆ இருக்கீங்க இல்லை ஒரு Designer-ஆ இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபிளான ஒரு ஷாப்புங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபேப்ரிக் கலர்ல எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு அதை ஸ்டிச் பண்ணி போடும்போது அதுல ஒரு தனி சந்தோஷங்க நிஜமாவே. அதே மாதிரி உங்க ஸ்கூல் ஃபங்க்ஷன் இல்லை காலேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் இருக்கு, அதுக்கு வேண்டிய materials ஏதாவது வேணும் அப்படின்னா கூட இங்கே அவைலபிளா இருக்குங்க. எப்பவுமே இங்க ஒரு காலேஜ் கூட்டம் இருந்துட்டே இருக்குங்க. இங்க பாத்தீங்கன்னா லைனிங் ஃபேப்ரிக், ஃபால்ஸ் material, அப்புறம் ரெடிமேட் பிளவுசஸ்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஸோ ஸ்டார்டிங்
இந்த ஷாப் இல்லாமல் பக்கத்தில் இன்னொரு ஷாப் இருக்குது. அந்த ஷாப்பும் இவங்களோடைய தான்.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆர்கன்சா மெட்டீரியல்.
ஸோ ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே எல்லாமே தரோவாக தெரியும்.
ஆர்கன்ஸாவோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 120 வரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆர்கன்சா மெட்டீரியல். ஆர்கன்ஸாவோட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா 120 வரும். இந்த குட்டீஸ் விளையாடிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமர்ஸ் இவங்கெல்லாம். அண்ட் இது பாத்தீங்கன்னா 120க்கான பீசஸ் தான் இப்போ நான் காமிக்கிறது. ஸோ இது எல்லாமே ஆர்கன்சா மெட்டீரியல். ஆர்கன்ஸாலே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் வந்து ஃபியூ கலெக்ஷன்ஸ் அதில் எப்படி காமிச்சிட்டே இருக்கேன். ஸோ இது எல்லாமே ஆர்கன்சா தான், சூப்பரா இருக்கும். நிறைய லைட் ஷேட்ஸ்ல இருந்து டார்க் ஷேட்ஸ் வரைக்கும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அது மாதிரி பாஸ்டல் ஷேட்ஸும் இருக்கு. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு அப்படியே காமிச்சிட்டு இருக்கேன். அடுத்தது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் இருக்கு. அப்புறம் இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. சாட்டின் மெட்டீரியல் இருக்கு. அப்புறம் டிஷ்யூ இருக்கு. டிஷ்யூலயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே டிஷ்யூ தான். டிஷ்யூ சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாமே இப்போ ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் தான். இதுல இருக்கிறது எல்லாமே வெரைட்டிஸ் தான். 110க்கு அப்புறம் ஆர்கன்ஸால 110க்கு அப்புறம் என்ன பிரைஸ் இருக்குப்பா?
110க்கு அப்புறம் 150.
150. ஓகே, இதெல்லாம் 150 வருது.
150, 150லாம் இந்த மாதிரி வரும்.
இதெல்லாம் 150யா? இந்த இதோட இது நல்லா இருக்கு.
இதில் சூப்பராக இருக்கு.
இது சூப்பரா இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. சோ இந்த மாதிரி இதெல்லாம் 150 தாங்க. லைட்டா மைல்டா ஸ்டோன் ஒர்க் கூட வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
150க்கு. ஓகே, வேற அடுத்த ரேஞ்சு
அது ரேஞ்ச்னா 220 சீக்வென்ஸ் மாதிரி வரும்.
220 எதுப்பா?
இந்த மாதிரி சீக்வென்ஸ்.
சீக்வன்ஸ் ஒர்க். ஓ, இந்த ஃபாயில் ஒர்க்கா இல்ல சீக்வன்ஸ் ஒர்க்கோ?
சீக்வென்ஸ்.
இங்க பாருங்க, இது வந்து சீக்வன்ஸ் ஒர்க்குங்க. சூப்பரா இருக்கும். ஆர்கன்ஸ் அதே சீக்வன்ஸ் ஒர்க், சம்கி ஒரு மாதிரி மெட்டாலிக் சம்கில சீக்வன்ஸ் ஒர்க். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எவ்வளவு சொன்னேன்?
220.
220க்கு. ஓகே. அப்புறம் இது சொல்லு, இது எவ்வளவு அழகு நல்லா இருக்கே.
இது 220 வரும்.
இது லைட்டா மிரர் ஒர்க் வர மாதிரி இருக்கு பாருங்க ஃபுல்லா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 220 ருபீஸ் வரும். ஸோ இதுல நீங்க வந்து ஃப்ராக், ஸ்கர்ட், ஃபுல் மேக்ஸி இந்த மாதிரி எல்லாமே ஸ்டிச் பண்ணலாம். செம சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது இதெல்லாம் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட மாதிரி 250.
250.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா 250க்கான கலெக்ஷன். ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க். இது எல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட மாதிரி இருக்குது.
இதில் லைன்ஸ்.
சோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில்வர் லைன்.
இதில் 100 ருபீஸ்.
இதுல 100ஆ? சூப்பரா இருக்கு. சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 100. செம சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. இதெல்லாமே என்ன இதுதானே? ஆர்கன்ஸா தானா?
ஆர்கன்ஸா.
ஆர்கன்ஸா தான். இதுல ஆர்கன்ஸாலே நிறைய வெரைட்டிஸ். அப்புறம் இந்த பக்கம் பார்க்கும்போது இதெல்லாம் என்னென்ன இருக்கீங்க?
இங்கே சில்க் மெட்டீரியல்.
சில்க் மெட்டீரியல் எல்லாமே சில்க் ஃபேப்ரிக்ல வெரைட்டிஸ் இல்லையா?
ஆமாக்கா, சில்க் இருக்கு, சாட்டி இருக்கு.
சரி, அப்படியே இங்க வா, இங்க இது பார்த்து சொல்லு. சோ இதெல்லாம் என்ன மெட்டீரியல் இது?
இதில் cotton, soft cotton வரும்.
Soft cotton. Soft cotton என்ன?
இது 170.
170. ஓகே, இதெல்லாம் 170 சாஃப்ட் காட்டன்ஸுங்க.
இது 170.
அடுத்தது இதெல்லாம்
இது காட்டன் தான். இதில் டிஷ்யூ மெட்டீரியல் 120ல ஸ்டார்ட்.
டிஷ்யூ 120ல டிஷ்யூ மெட்டீரியலா ஸ்டார்ட் ஆகுது. இப்ப நான் காமிச்சேன் பாத்தீங்களா கொஞ்சம் முன்னாடி, இதெல்லாம் டிஷ்யூ மெட்டீரியல். அதே நிறைய கலர்ஸ் அவைலபிள். எல்லாமே 120ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சோ நெக்ஸ்ட் இதெல்லாம்
இது டிஷ்யூ தான். இது 130.
130 பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்குது. ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல இதெல்லாம் 170. இது என்னப்பா இது?
இதில் இது மெட்டீரியல் தான் 120.
என்னப்பா? சில்க்.
ஆமாம்,
இதெல்லாம் சில்க் மெட்டீரியல். எவ்வளவு வருது?
120.
120. சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் நீங்க வந்து ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா செம சூப்பரா இருக்கும். இதுக்கு நீங்க கான்ட்ராஸ்டா துப்பட்டா அண்ட் பேண்ட் வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து டிஷ்யூவா?
ஆமாம், இது 220 தான்.
இதெல்லாம் எவ்வளவு வருது? 220. இதெல்லாம் சாட்டின். இது என்னது, டிஷ்யூவா?
ஆமாம், இது ஆர்கன்ஸா டைப்.
இது பிளெயின் டிஷ்யூஸ். இதெல்லாம் எவ்வளவு வருது?
இது 110.
110, 110 ரூபாங்க. இதெல்லாம் மீட்டர் 110 ரூபாய். எல்லாமே நான் மீட்டர் தான் சொல்லிட்டு இருக்கேன். சோ அப்படியே இங்க பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு வருது? இது என்ன மெட்டீரியல்? இது நல்லா இருக்கு.
இது டிஷ்யூ, சைனிங் டிஷ்யூ.
ஷைனிங் டிஷ்யூவா? இதெல்லாம் எவ்வளவு வருது?
இதில் வரும் 120.
120.
250.
250யா? சரி, ஓகே. ஒரு நிமிஷம் அப்படியே காட்டிடு.
Shining
250 shining type 250. இதுவும் டிஷ்யூலேயே பாத்தீங்கன்னா இது ஒரு ப்ராடக்ட் சூப்பரா இருக்குங்க. ஒரு மாதிரி உங்களுக்கு கோல்டு ஷேடோட சேர்ந்து வருது பாருங்களேன். இதெல்லாம் உங்களுக்கு 250 வரும். இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் நான் சாம்பிளுக்காக சில பீசஸ் மட்டும் நான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க ஷாப்பை டேரக்டா விசிட் பண்ணுங்க. ஷாப்போட ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. ஃபோன் நம்பர் வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது என்ன மெட்டீரியல்?
இது காட்டன்.
இது Cotton material.
இது 135.
காட்டன்ல 135 மட்டும் தாங்க. பியூட்டிஃபுல்லான ரோசஸ்ல போட்ட மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. இது எல்லாமே ஆல்மோஸ்ட் காட்டனா?
ஆமாம்
இது எல்லாமே உங்களுக்கு காட்டன் தான். 130ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா?
ஆமாம்.
சரி, இது எல்லாமே
இதில் சாட்டின், இதில் சாட்டின்.
சாட்டின், சாட்டின் பிரிண்ட். இது பாருங்க, ஒரு மாதிரி காட்டன் அண்ட் சாட்டின் மிக்ஸ் பண்ணி இருக்குங்க.
இது 180,
ஃபுல் சாட்டின் கிடையாது, காட்டன் அண்ட் சாட்டின் மிக்ஸ் பண்ணிருக்கு. எவ்வளவு சொன்னா?
180,
180 ருபீஸ் வருதுங்க. இது சூப்பரா இருக்கு. இது எவ்வளவு?
180.
180 தான். ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு cotton and satin, I mean cotton and silk ஃபேப்ரிக்ல mix பண்ண மாதிரி ஒரு மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. அதுல பிளெயின் கலர்ஸும் இருக்குங்க. பிளெயின் கலர்ஸ் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன மெட்டீரியல்? இது சூப்பரா இருக்கு.
இதில் காட்டன் மாதிரி இருக்கு.
காட்டன் மாதிரி இருக்கு. மூங்கா செக்ஸ்னு ஒரு மெட்டீரியல். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா பிளெயின் கலர்ஸ். இதெல்லாமே இதுல பிளெயின் கலர்ஸ் தாங்க. மூங்கா செக்ஸ்னு ஒரு மெட்டீரியலுங்க. ஆக்சுவலா நான் இப்பதான் கேள்விப்படுறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சிந்தட்டிக் ஃபேப்ரிக்.
இல்லை சார், கிரஷ் டைப் இருக்கு.
என்னது இது? கிரஷ் டைப்.
இதில் ஆர்கன்ஸால கிரஷ்.
ஓகே, ஆர்கன்ஸால கிரஷ் டைப்புங்க. நல்ல ஒரு கோல்டு மிக்சிங்கோட இருக்கு. கலர் பேஸ் பாத்தீங்கன்னா ஒரு கோல்டுல இருக்கு. மேல பாத்தீங்கன்னா ஆனியன் பிங்க் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கூட இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு வருது?
இதில் 160, 170.
160, 170 இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருக்குங்க. சூப்பரா இருக்கு. அடுத்து நம்ம உள்ள போலாம். உள்ள வாப்பா, நம்ம உள்ள போய் பார்க்கலாம். இதெல்லாம் என்ன மெட்டீரியல் தான்?
Organza material, silk material எல்லாமே
ஸோ ஆர்கன்ஸா சாட்டின் சில்க் இதெல்லாம் இருக்கும் இதுல. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆர்கன்ஸா இருக்கு, சாட்டின் இருக்கு, சில்க் ஃபேப்ரிக் இதெல்லாம் இருக்கு. என்ன பிரைஸ் ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது?
100ல ஸ்டார்ட்.
100ல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுலயே நிறைய பாருங்க, பியூட்டிஃபுல்லா dark colours, light colours, plain colours, எல்லாம் பிளெயின்ஸ் பாருங்க. சூப்பரா இருக்கு பிளெயின் மெட்டீரியல். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின்ல டிஷ்யூ இந்த டைப்ல இருக்கு. ஸோ இங்க பாருங்க, பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். வந்தீங்கன்னா கலர்ஸ் இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. இதுல நம்ம தான் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு. அந்த அளவுக்கு கலர்ஸ் எல்லாம் அட்டகாசமா இருக்கு. ஸோ இங்க இதெல்லாம் என்ன மெட்டீரியல்? இதெல்லாம்
இதில் georgette material, crepe material, chiffon material.
georgette. ஓ, So ஜார்ஜெட்ஸ்ல எவ்வளவுல இருந்து இருக்கு? ஆமாங்க, ஷிஃபானு, கிரேப்பு, ஜார்ஜெட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ரோல தனியா வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு செக்ஷன் இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே அந்த டைப்ஸ் தான். ஒவ்வொன்றிலையும் வெரைட்டிஸ் இருக்குங்க முக்கியமா. சோ என்னோட ஃபேவரட் எப்பவுமே எனக்கு எல்லோ பிடிக்கும். அதனால எல்லோல தான் என் கண்ணே போகுது. ஆக்சுவலி இங்க பாருங்க, எல்லோல தான் என் கண்ணே போகுது.
ரொம்ப சூப்பரா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பிளெயின் கலர்ஸ் தான். ஒரு காட்டன் மிக்சிங்ல பிளெயின் கலர்ஸ் அப்படியே நம்ம பார்த்தோம்ல, அதுதான். சோ இதுல இந்த ஜார்ஜெட்ல எவ்வளவுல இருந்து இருக்கு ஸ்டார்டிங்?
ஜார்ஜெட்ல 160 வரும்.
160ல இருந்து.
இதுல சிஃபான் இருக்கு, இதுல 50 ருபீஸ்.
50 ரூபாவா?
ஆமா, இதுல 50.
ஓ, ஷிஃபான்ல பாத்தீங்கன்னா 50 ரூபால இருந்தே ஸ்டார்டிங்க. இந்த 50 ரூபா இருந்தே ஸ்டார்டிங் இருக்குது ஆக்சுவலா. சோ அப்புறம் ஷிஃபான் வந்து 50 ரூபா. அப்புறம்
ஜார்ஜெட் 160.
ஜார்ஜெட் வந்து 160ல ஸ்டார்ட்டா?
ஆமா.
சரி.
இதுல 135.
இதெல்லாம் 135ல இருந்து ஸ்டார்டிங். இதெல்லாம் என்ன மெட்டீரியல்? ஜார்ஜெட்டா?
இதுல ஜார்ஜெட், சிஃபான் எல்லாம் மிக்ஸ் இருக்கு சார்.
ஜார்ஜெட். ஓகே, இதெல்லாம்
இதுல இதேதான் சேம்.
சேம் அதேதான்.
இதுல கிரேப் பிரிண்ட்.
ஓகே, இதெல்லாம் வந்து கிரேப்ஸ், கிரேப்ல பிரிண்டட் கிரேப்ஸ்.
ஆமா ஆமாங்க, 90 ருபீஸ்.
90 ருபீஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து பிரிண்டட் கிரேப்புங்க. 90 ருபீஸ் பாருங்க. அழகா போல்கா டாட்ஸ் இருக்கிற மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் மெட்டீரியல் இருக்கு. இந்த மாதிரி இதெல்லாமே பிரிண்டட் கிரேப் மெட்டீரியல். நிறைய கலர்ஸ் அவைலபிள். ஸோ பாத்தீங்கன்னா நிறைய பிரிண்ட்ஸ் அண்ட் கலர்ஸ் கூட இருக்கு. ஸோ அதுலயே பெரிய இது வந்து சின்ன போல்கா டாட்ஸ், இது வந்து பெருசு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் இதெல்லாம் சாட்டின் பிரிண்ட்.
இதுல ஸ்டார்டிங் பிரிண்ட்.
இதெல்லாம் என்ன பிரைஸ் வரும்?
இதுல 115.
115, 115, 115 அந்த மாதிரி வரும். இது என்ன இது நல்லா இருக்கு. இது எடு. இது என்ன வருது? என்ன மெட்டீரியல் இது?
115 தான் ஸ்டார்டிங்.
சாட்டின், சாட்டின் பிரிண்டட் சாட்டின் பாருங்களேன், செம்ம சூப்பரா இருக்குங்க, நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து அழகா நீங்க வந்து ஒரு டாப் ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா அப்படியே பாடி ஹக்கிங்கா இருக்கும். ஏன்னா நல்ல சாஃப்டா இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சாஃப்டா இருக்கு. ஆக்சுவலா நான் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்குங்க. சோ இதெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஃப்ராக் கூட, குட்டி குழந்தைங்களுக்கே நீங்க ஃப்ராக் ஸ்டிச் பண்ணி போடலாம், சூப்பரா இருக்கு. பட் கண்டிப்பா லைனிங் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா? லைனிங் கொடுக்கணும். இதுக்கு எல்லாமே நீங்க லைனிங் கொடுக்குற மாதிரி இது கூட நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சாட்டின், பிரிண்டட் சாட்டின் தான். பிரிண்டட் சாட்டின்லயே பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் பாருங்க. இது ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குங்க. வந்து அப்படியே அள்ளிட்டு போயிடுவீங்க, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அடுத்த ரூம்ல போய் நம்ம பார்க்கலாம். சோ நெக்ஸ்ட் நம்ம வந்திருக்குது ரூம் நம்பர் 2க்கு வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே காட்டன் மெட்டீரியல்ல அவைலபிள். சோ பாத்தீங்கன்னா தெரியும் காட்டன்ல வெரைட்டிஸ். ஆல்ரெடி நம்ம காட்டன் பார்த்திருப்போம், ரூம் 1ல பார்த்திருப்போம். சோ இது பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காட்டன் அப்பா எவ்வளவு இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்ல. இது எதை நான் காட்டுறது எதை விடுறது எனக்கு தெரியல. பட் எனிவே என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அப்படியே கவர் பண்றேன். சோ இதெல்லாம் நம்ம இந்த டேபிள்ல இருக்கிறது பார்க்கலாம், கொஞ்சம் ஈஸியா பார்க்க முடியும். சோ இது என்னப்பா இது? காட்டன்,
இதுல சில்க் காட்டன் இருக்கு.
சில்க் காட்டன்னா இதுல ஸ்டார்டிங் ரேஞ்ச் சொல்லு.
ஆமா, இதுல 150 வரும். ஸ்டார்டிங் ரேஞ்ச்னா 100 ரூபாய் வரும் இதுல.
100 ரூபாய். அது ரெண்டு பீஸ் எட. சோ இப்ப நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா 80 ருபீஸ்க்கான கலெக்ஷனுங்க. ஸ்டார்டிங் பிரைஸே பாத்தீங்கன்னா நம்ம CPCல உங்களுக்கு 80 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ 80 ருபீஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் காட்ட போறேன். சோ பாத்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வெறும் 80 ருபீஸ் மட்டும் தான். செம்ம சூப்பரா இருக்குங்க. காட்டனுங்க, காட்டனே உங்களுக்கு 80 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலர்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா மைல்டு ஷேட்ஸ். ஸோ உங்க குட்டி பாப்பாக்கெல்லாம் நீங்க வீட்டுல குட்டி பாப்பா வச்சிருந்தீங்கன்னா அழகா ஃப்ராக் ஸ்டிச் பண்ணி போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். சோ இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் நம்மளே ஸ்டிச் பண்ணிக்கலாம். 80 ருபீஸ் மட்டும் தான், மீட்டர் 80 ருபீஸ் மட்டும் தான். இதெல்லாம் பாருங்க, 80 ருபீஸ் மட்டும் தான். சோ இதெல்லாம் 80 ருபீஸ். இது மட்டும் இல்லைங்க, சோ இதுல இருக்க பாருங்க, இங்க இருக்க எல்லா கலெக்ஷனுமே உங்களுக்கு 80 ருபீஸ் தான். இதெல்லாமே உங்களுக்கு 80 ருபீஸ். என்னப்பா இதெல்லாம் எவ்வளவு வருது இந்த செக்குடு பேட்டர்ன்லாம்?
இதுல
120 பாருங்க. 120க்கு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்களேன். மல்டி கலருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு பேட்டர்ன், ரொம்ப அழகா இருக்கும். அதுலயும் நிறைய கலர்ஸ் அவைலபிள் பாத்தீங்கன்னா தெரியும். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. Super colours available. So அதை தவிர இதெல்லாம்ப்பா?
இதுல 125.
இதெல்லாமே 125க்கான கலெக்ஷன் தான். இங்க பாருங்க, செமையா இருக்கு. 125க்கான கலெக்ஷனுங்க, செம சூப்பரா இருக்கு. நிறைய கலர்ஸ் அவைலபிள். எல்லாமே எடுக்க முடியாது, ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில பீசஸ் மட்டும் தான் நான் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். அது என்னமோ எனக்கு பிங்காவே என் கண்ணுக்கு தென்படுது பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு இதெல்லாம்?
இது 125.
125. இது எல்லாமே பாத்தீங்கன்னா 125க்கான கலெக்ஷனுங்க. செமையா இருக்கு. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்க, ஒயிட் வித் பிங்க் செமையா இருக்கு. இது எல்லாமே ஜஸ்ட் 125 மட்டும் தான். அப்படியே பார்த்தா பார்த்தே இருக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு 200 குள்ள வருமா எல்லாமே?
இல்ல, இதுல 120 அஜ்ரக் பிரிண்ட்.
அதான் எல்லாமே ஒரு 200 குள்ளார வரும். சோ இங்க இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரூம்ல இருக்கிறது எல்லாமே 200 குள்ளையா? எவ்வளவுக்குள்ள இருக்கு?
200க்கு உள்ள.
200க்குள்ளதாங்க. இங்க இருக்கிற அவ்வளவு கலெக்ஷனும் வெறும் 200 ரூபாய்க்குள்ளதான் இருக்குங்க. எதுவுமே பாத்தீங்கன்னா 200 தாண்டி இருக்காது. எல்லாமே காட்டன் வெரைட்டிஸ். சோ பெரியவங்கல இருந்து சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் வேர் பண்ணலாம். அதே மாதிரி காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட் ஷாப்னு சொன்னேன். சோ நீங்களே பார்க்கலாம், நிறைய பேர் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்காங்க. நான் அப்படியே லைவா தான் நான் உங்களுக்கு எடுத்துட்டு இருக்கேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் என்ன பதிலாம்?
இதுல 135 காட்டன்.
125 ரூபாய். வெறும் 125 ரூபாய்க்கு சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்களேன், வெறும் 125 ரூபாய்க்கு. 125 ரூபாய் தானா? நிஜமாவேவா? இவ்வளவு சாஃப்டா இருக்கு. சோ இங்க பாருங்க, இவ்வளவு சாஃப்டா இருக்குங்க. நான் வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து சொல்றேன். ஜஸ்ட் இவ்ளோ 125 தானே சொன்னேன்?
ஆமா.
125னா நம்பவே முடியல, அவ்வளவு சூப்பரா இருக்கு. Quality excellent quality. So இந்த மாதிரி நிறைய இருக்கு. நான் சொன்ன மாதிரி ஜஸ்ட் சாம்பிளுக்காக தான் நான் காமிக்கிறேன். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 125க்கான கலெக்ஷன்ஸ் தான். சோ அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க வாங்க. இதெல்லாம் எவ்வளவுப்பா சொன்ன? 100 ரூபாவா?
ஆமா.
சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபாய் மட்டும்தாங்க. காட்டனுங்க, ஃபுல்லா பியூர் காட்டன், வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ். 100 ருபீஸ்க்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் 100 ருபீஸ் நம்புவீங்களா? நிஜமாங்க. இதெல்லாம் நீங்க ஒரு 2.5 மீட்டர் எடுத்தா போதுமா ஒரு குர்த்திக்கு? ஒரு 2.5 மீட்டர் எடுத்தா போறோம். 100 ரூபாய்னா நீங்களே சொல்லுங்களேன், ஒரு 200 ரூபாய் 250 ரூபாய்க்குள்ள நீங்க ஒரு குர்த்தி எடுத்துடலாம். ஸ்டிச்சிங் சார்ஜ் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சது, அழகா ஸ்டிச் பண்ணிட்டு போயிடலாம். இதெல்லாம் வெறும் வந்து உங்களுக்கு 100 ருபீஸ்க்கான மெட்டீரியல் தான். இது மாதிரி நிறைய இருக்கு. அப்படியே பார்த்தா பார்த்துட்டே போலாம். இங்க பாருங்க, பார்த்தா பார்த்துட்டே போலாம். பட் நான் வந்து ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில பீசஸ் மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அப்புறம் நீங்க டைரக்டா ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. இது எவ்வளவு இது?
இது 150.
150. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 150 ரூபாய். சிலதெல்லாம் 100 ரூபாயிலையும் இருக்கு, 150 ரூபாய். நான் சொன்ன மாதிரி இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 200லயே முடிஞ்சிரும். சாம்பிளுக்காக தான் நான் சில பீசஸ் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம்
இதுல 120.
120, 120 ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பரா இருக்கு. ஒயிட்ல, நார்மலாவே ஒயிட்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல. ஒயிட்ல 120 ரூபாய். இது சூப்பரா இருக்கு.
இது 125.
125. இது காட்டன். நான் காட்டுற எல்லாமே காட்டன் தாங்க. நிஜமா cotton, pure cotton, soft cotton முக்கியமா. ஸோ எல்லாமே இந்த ரூம்ல இருக்கிறது எல்லாமே பிலோ 200 தான். நம்ம அடுத்த ரூமுக்கு போய் அடுத்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். கொஞ்சம் ரிச்சாவும் நான் காட்டுற பார்ட்டி வேர்ஸ் எல்லாம். இது வந்து ஒரே வீடியோவா போடுவேனான்னு எனக்கு தெரியாது. ஸோ என்னோட எல்லா பார்ட்ஸையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.